ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஒரு பாப்புலரான பூச்சிக்கொல்லி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பூச்சிக்கொல்லி வந்து பல்வேறு விவசாயிகள் பல்வேறு வகையான பயிர்களுக்கு பயன்படுத்தியிருப்பீங்க. குறிப்பாக எதுக்காக பயன்படுத்தியிருப்பீங்கன்னா புழுக்களை கட்டுப்படுத்துறதுக்காகவும் ஒரு சில சாருஞ்சும் பூச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்காகவும் பயன்படுத்தியிருப்பீங்க. அது என்ன பூச்சிக்கொல்லினா எக்ஸ்போனஸ்ன்னு சொல்லக்கூடிய பிஏஎஸ்எஃப் பிராண்டை சேர்ந்த பூச்சிக்கொல்லி தான். இந்த பூச்சிக்கொல்லி வந்து அதிக செயல்திறன் மிக்க மருந்து. அதே மாதிரி இந்த பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தும் போது பயிரில் வந்து இந்த மருந்தோட தன்மை அதிக நாட்களுக்கு நிலைத்து நிற்கும். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா எந்தெந்த புழுக்கள் பூச்சிகளை அழிக்குமோ அந்த புழுக்கள் பூச்சிகள் வராமல் நீண்ட நாட்களுக்கு பயிரை வந்து ப்ரொடெக்ட் பண்ணும். அதே மாதிரி இந்த மருந்தோட செயல்பாடுக்கு ஏற்ற மாதிரியே இந்த மருந்தோட ப்ரைஸ் வந்து ரொம்பவே அதிகம். ப்ரைஸை பற்றி நம்ம வீடியோட என்ன சொல்கிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மருந்தில் வந்து என்ன டெக்னிக்கல் இருக்குது, இது வந்து எந்த மாதிரி பயிர்களை வந்து வேலை செய்யும் அப்படிங்கிறத பற்றி நம்ம ஃபஸ்ட்டு சொல்லிடுறோம். இதில் என்ன டெக்னிக்கல் இருக்குன்னு பார்க்கும்போது broflanilide three hundred S C ஃபார்மெட்டில் இருக்குது. அதாவது ஒரு திக்கான ஒயிட் சொல்யூஷனாக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த மருந்தை வந்து கான்டாக்டாகவும் ஆக்ட் ஆகும், அதே மாதிரி சிஸ்டமேட்டிக்காகவும் ஆக்ட் ஆகும். கான்டாக்ட் வந்து எல்லாருக்குமே தெரியும், நேரடி தொடர்பு மூலிமா புழுக்கள் பூச்சிகள்லாம் அழிச்சிரும். இது சிஸ்டமேட்டிக்ங்கிறது வந்து மற்ற மருந்துகள் இப்போ ப்ரொஃபெக்ஸ் எடுத்துக்கினாலும் சரி, ரோகர் எடுத்துக்கினாலும் சரி, முழுமையாக பயிரில் வந்து ஊடுருவி வேலை செய்யும். அது எப்படின்னா நம்ம இந்த பூச்சிக்கொல்லியெல்லாம் ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் தாவரத்தோட சாரில் கலக்கிற மூலிமா பயிர் ஃபுல்லாகவே இந்த மருந்து வந்து பரவும், இந்த மருந்தோட விஷத்தன்மை பரவும். அப்படி இருக்கும்போது எங்கேயும் அந்த பயிரில் எங்கேயுமே இருக்கக்கூடிய புழுக்கள் பூச்சிகள் வந்து அழிஞ்சிரும். இதுவே இந்த எக்ஸ்போனஸ் பூச்சிக்கொல்லின்னு எடுத்துக்கிட்டோம்னா இது வந்து பார்ஷியலாக பரவக்கூடியது, பாதி தான் பரவும். அது எப்படின்னா இந்த மருந்தை நம்ம இலைகளுக்கு மேலே தெளித்ததுக்கு பிறகு இலைகளுக்கு அடிப்புறம் அந்த இலையில் மட்டுமே ஊடுருவி வேலை செய்யுமே தவிர தாவரத்தோட சாறு வழியாக இந்த விஷத்தன்மை வந்து பரவாது. அப்படின்னாலுமே இந்த மருந்தோட ரிசல்ட் வந்து அதிகமாக தான் இருக்கும். அது எப்படின்னா பொதுவாகவே எந்த ஒரு புழுக்களையோ பூச்சிகளையோ எடுத்துக்கிட்டோம்னா இலைகளுக்கு அடிப்புறமோ இல்லைன்னா இலைகளுக்கு மேல்புறமோ தான் இருக்கும். இந்த கொப்புகளில் வந்து பெரும்பாலும் இருக்காது. அதனால் இந்த மருந்தோட ரிசல்ட் வந்து ஹை எஃபிஷியன்சி. அதேமாதிரி இந்த மருந்து பயன்படுத்துறது மூலிமா ஃபைட்டோடாக்சிட்டியும் வராது. அதேமாதிரி இந்த ஃபைட்டோடாக்சிட்டி வந்து மொத்தம் ரெண்டு வகைப்படும். ஒன்று, நம்ம எந்த ஒரு கெமிக்கலையோ அதிக அளவில் ஊற்றி பயன்படுத்தும் போது ஏற்படும். அப்படி இல்லைன்னா இடைவெளி கம்மியான நாட்களில் தொடர்ச்சியாக பயன்படுத்தும் போது ஏற்படும். அந்த மாதிரி பார்க்கும்போது இந்த எக்ஸ்போனஸ் பூச்சிக்கொல்லியை வந்து நம்ம இடைவெளி விட்டு பயன்படுத்துகிறது மூலிமா எந்த ஒரு ஃபைட்டோடாக்சிட்டியும் ஏற்படாது. ஆனால் டோசேஜ், நம்ம சொல்லக்கூடிய டோசேஜை தாண்டி அதிகமான அளவில் ஊற்றி பயன்படுத்தினா ஃபைட்டோடாக்சிட்டி ஏற்படும். நெக்ஸ்ட்டு இந்த மருந்து பயன்படுத்துகிற மூலிமா புழுக்கள் பூச்சிகள் எப்படி அழியும்னு பார்க்கும்போது இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் புழுக்கள் பூச்சிகளோட மத்திய நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுறது மூலிமா பக்கவாதம் ஏற்பட்டு உண்ண முடியாமல் இறந்துடும். இது வந்து எப்படி, அதாவது ஒரு எவ்வளோ நேரத்துக்குள்ளே நடக்கும் அப்படின்னா இதை நம்ம ஸ்ப்ரே பண்ண ஒரு சில நிமிடங்கள்லேயே அந்த அரித்து உண்ணக்கூடிய புழுக்களோ இல்லைன்னா சாறு உறிஞ்சும் பூச்சிகளோ அதை வந்து உண்ண முடியாமல் நின்றும். அப்படி அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா ஒரு சில மணி நேரங்களில் ஒரு ஆறு மணி நேரத்துக்குள்ளேயே பக்கவாதம் ஏற்பட்டு அதுக்கு அடுத்த மணி நேரங்களில் இறந்துடும்.
நெக்ஸ்ட் இந்த மருந்தை பயன்படுத்துறது மூலயமா என்னென்ன புழுக்கள் பூச்சிகளை அழிக்கலாம்னு பார்க்கும்போது அனைத்து வகையான பயிர்களும் ஏற்படக்கூடிய காய் புழுக்களையும் தண்டு புழுக்களையும் கட்டுப்படுத்துறதுக்கு இந்த மருந்தை பயன்படுத்தலாம். அது எவ்வளோ தீவிரமாக பரவி இருந்தாலும் சரி, பயிரில் இருக்கக்கூடிய எல்லா காய்களுமே புழுக்களால் உண்ணப்பட்டிருந்தாலும் இந்த மருந்தை பயன்படுத்துறது மூலயமா புழுக்களை அழிக்கலாம். இன்னொன்று த்ரிப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வால்பேன் அழிக்கிறதுக்கு இந்த மருந்தை பயன்படுத்தலாம். நம்ம சொல்லிருக்கக்கூடிய இந்த புழுக்களும் சரி வால்பேன்களும் சரி, இந்த ரெண்டுமே முட்டையிலேருந்து பொரிஞ்ச நிலையில் இருந்தாலும் சரி, இல்லைனா முதிர்ச்சி அடைந்த அடல்ட் ஸ்டேஜில் இருந்தாலும் சரி, எந்த ஸ்டேஜில் இருந்துச்சுனாலுமே இந்த மருந்து வந்து அழிச்சிரும். அதேமாதிரி இந்த மருந்தை நம்ம ஒரு தடவை யூஸ் பண்ணதுக்கப்புறம் எப்போ பயன்படுத்தணும்னு பார்க்கும்போது மற்ற மருந்துகள் பயன்படுத்துகிற மாதிரி ஐந்து நாட்களுக்கு ஒரு முறையோ ஒரு வாரத்திற்கு ஒரு முறையோ பயன்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த மருந்து நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறம் எப்போ திருப்பி புழுக்களும் இந்த வால்பேன் தாக்குதலும் ஏற்படுதோ அப்போ பயன்படுத்தினா போதும். அது பதினஞ்சு நாள் ஒரு முறையாக இருந்தாலும் சரி, இருபது நாளைக்கு ஒரு முறையாக இருந்தாலும் சரி, பயிருக்கு ஏற்ற மாதிரி பயிரில் புழுக்கள் தாக்குதலும் வால்பேன் தாக்குதலும் ஏற்படும் போது பயன்படுத்தினாலே போதுமான ரிசல்ட் கிடச்சிரும். அதேமாதிரி இந்த மருந்தை வந்து எல்லா வகையான பூச்சிகளோடையும் சரி, பூஞ்சானங்களோடையும் சரி, நுண்ணூட்ட சத்து மருந்துகளோடையும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதேமாதிரி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லா வகையான பயிர்களுக்குமே இந்த மருந்தை வந்து பயன்படுத்தலாம். அது பூ வகை பயிராக இருந்தாலும் சரி, காய் வகை பயிராக இருந்தாலும் சரி, பழ வகை பயிராக இருந்தாலும் சரி, எண்ணெய் வித்து பயிராக இருந்தாலும் சரி, எல்லா வகையான பயிர்களுக்குமே புழுக்கள் தாக்குதலுக்கும் வால்பேன் தாக்குதலுக்கும் பயன்படுத்தலாம். அதேமாதிரி இந்த மருந்தோட டோசேஜ்னு பார்க்கும்போது எட்டு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல் பயன்படுத்தணும். அதாவது ஒரு ஏக்கர் பரப்பளவில் இலைவெளி தெளிப்புக்கு இரநூறு லிட்டர் மருந்து தேவைப்படுதுங்கிற பட்சத்தில் இந்த மருந்து வந்து இருபத்தஞ்சி எம்எல் ஊற்றினாலே போதும். இருபத்தஞ்சி எம்எல் பேக்கேஜாகவும் இந்த மருந்து வந்து அவைலபிளாக இருக்குது. நம்ம ப்ரைஸ் வந்து இப்போ சொல்கிறோம். இந்த மருந்தோட மினிமம் பேக்கேஜ் அப்படின்னு பார்க்கும்போது எட்டு எம்எல் பேக்கேஜாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து ஐநூறுரூவாயிலேருந்து அறநூறுவாய்க்குள்ளான விலையில் இருக்குது. நெக்ஸ்ட்டு பதினேழு எம்எல் பேக்கேஜாக இருக்குது. இதோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது தொள்ளாயிரரூவாயிலேருந்து ஆயிரரூவாய்க்குள்ளான விலையில் இருக்குது. இதுக்கு அடுத்த பேக்கேஜ் வந்து மீடியமான பேக்கேஜ். இது வந்து இருபத்தஞ்சி எம்எல் பேக்கேஜ். இதோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது ஆயிரத்தி நானூறுரூவாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்குள்ளான விலையில் அவைலபிளாக இருக்குது. கடைசியாக ஹை குவான்டிட்டி பேக்கேஜ், அதிக அளவில் மருந்து இருக்கக்கூடிய பேக்கேஜாக இருக்கிறது முப்பத்தி நாலு எம்எல் பேக்கேஜாக இருக்குது. இதோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது ஆயிரத்தி அறநூறுவாயிலேருந்து ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபாய்க்குள்ளான விலையில் அவைலபிளாக இருக்குது. நம்ம வந்து அதிகமான பரப்பளவில், அதாவது ஒரு ஏக்கருக்கு தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் முப்பத்தி நாலு எம்எல் பேக்கேஜாக வாங்குறது பெஸ்ட்டு. எதனாலனா ப்ரைஸ் வந்து கொஞ்சம் ரெடியூஸ் ஆகுது, பிளாஸ்டிக்கோட வேஸ்டேஜும் குறைக்கலாம். நெக்ஸ்ட் இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு எந்த மருந்தை பற்றியாவது தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த மருந்தோட பேரையும் கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி இந்த மருந்தை வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் யூஸ் பண்ணியிருந்திருக்கீங்க அப்படின்னா இதோட ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எதனாலனா மற்ற விவசாயிகள், புதிய விவசாயிகள் வந்து இந்த மருந்தை பற்றி பார்க்கும்போது இந்த மருந்து யூஸ் பண்ணவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுற மூலிமா அவங்களுக்கு இந்த மருந்து எப்படி உதவும் அப்படிங்கிறது அவங்களுக்கே ஒரு சஜஷன் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம போடுற எல்லா விவசாய சம்மந்தமான வீடியோக்களையும் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை கிளிக் செஞ்சு ஆல்னு கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.